ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு செய்கிற மாதிரி திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்கனாலோ இல்லை குழந்தைங்க ஆசையாக கேட்டானாலோ ஸ்வீட் ஒன்று செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரசமலாய், இன்ஸ்டன்ட் ரசமலாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம இதை செய்யலாம். இதுக்கு 1 கப் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நம்ம காய்ச்சிட்ருக்கோம். காய்ச்சும் போதே நான் என்ன பண்ணிட்டேன், சர்க்கரையும் போட்டேங்க. இதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். 4 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே நம்ம வந்து ரசமலாய் ஷேப்புக்கு, அதனால நான் வந்து ஒரு சின்ன மூடி வச்சு கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ குங்குமப்பூவை பாலில் கொஞ்சமாக தனியாக எடுத்து நான் கரைச்சி வச்சுட்டேன். ரொம்ப நேரம் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே கரைச்சி வச்சிட்டோம்னா நல்லா திக்காக கலர் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போது இந்த மாதிரி ப்ரெட் ஸ்லைசஸை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி அழகாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்றா ரெண்டு ரெண்டாக அடுக்கி வச்சுருங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படி எடுத்திருக்கேங்க. நீங்கள் பரிமாறுறதுக்கு அந்த கப்லேயே கூட டேரெக்டாக நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாகவும் செஞ்சுக்கலாம். இல்லை மொத்தமாக ஒரு பெரிய நல்ல அகலமான ஒரு வெசலில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு. இப்போது கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் மட்டும் தனியாக சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இதெல்லாம் போட்டோம்னா தான் நமக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா கிடைக்கும். இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை உங்களுக்கு அது மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா திக்கானதுக்கப்புறமா போடுங்க. ஏன்னா நம்ம ப்ரெட்டில் வந்து நம்ம எதுவுமே போடலை. இதில் கொஞ்சம் டீஸ்பூன் சர்க்கரை வந்து நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் 4 டீஸ்பூன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தித்திப்பு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு 6-7 டீஸ்பூன் வரைக்கும் கூட போட்டுக்கலாங்க. உங்களுக்கு ப்ரெட் ஸ்லைஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஒரு வாங்கி 2-3 நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் லைட்டாக வந்து தண்ணியில் டக்குன்னு போட்டுட்டு உடனே கையில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி அந்த தண்ணியை ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அலங்கரிக்கிறதுக்காக பாதாம் பிஸ்தா ரெண்டையும் நான் வந்து லைட்டாக துருவன மாதிரி செஞ்சுட்டு கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேங்க. குங்குமப்பூ இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட அந்த மாதிரி குங்குமப்பூலாம் வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா இந்த பாதாம் மில்க் பவுடர்னு தனியாக கடைகளில் விற்கிதில்ல, ஒரு 10 ரூபாய் பேக்கெட் வாங்கினீங்கனாலே போதும். அதை நீங்கள் அப்படியே பாலில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். சட்டுன்னு ரெடி ஆகிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வந்து ரெடி பண்ணணும்னு தோணும். Bye friends. ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம் இதை நீங்கள்.